அனைவருக்கும் வணக்கம். லைவ் அப்டேட்டு. முத்துக்குமரன் மண்டையை கழுவு போன ஆனந்தி, ஆனந்திக்கு பதிலடி கொடுத்த முத்துக்குமரன். இது பற்றி அந்த காணொலியில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி கொடுங்க மக்களை, உங்கள் ஆதரவு தேவைப்படுகிறது அப்படிங்கிறது தான். அதாவது லைவில் வந்து முத்துக்குமரன் அப்படியே நைஸாக போய் ஆனந்தி வந்து பேசு, இந்த மாதிரி சௌந்தர்யா வந்து என்னை நாமினேஷன் பண்ணா, அப்படி நாமினேஷன் பண்ணும்போது அவள் வந்து சொல்கிறா, நான் வந்து இன்னொருத்தவங்களை மண்டையை கழுவுவேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறா. மண்டையை கழுவுறேன் அப்படின்னா மண்டையை கழுவு வாங்குறாங்கல்ல, அது அவங்க தப்பு தானே, அதில் ஏன் தப்பு என்ன இருக்குது? அதாவது மண்டையை கழுவுறா நான் கழுவுறேன் அப்படின்னா அதில் ஏன் தப்பு இல்லை, கழுவப்படுறாங்கல்ல அது வந்து அவங்க தப்பு தான். அப்படி இருக்கும்போது இந்த காரணம் சொல்லி எப்படி சௌந்தர்யா வந்து நாமினேஷன் பண்ணலாம், இது வந்து தப்பாச்சே அப்படின்னு சொல்லி இது வந்து கதையிட்டு இருக்குது. அதாவது இதை சொல்லிட்டு முத்துக்குமரன் மண்டையை கழுவ பார்க்குது, சௌந்தர்யாவுக்கு எதிராக முத்துக்குமரன் பேசுவான் அப்படிங்கிற மாதிரி வந்து பேசி ஒரு மண்டையை வந்து கழுவ பார்க்குது. கண்டுக்கவே இல்லை முத்து. இதை சொல்லிட்டே இருக்க, அவன் கிச்சனில் வேலை இருக்கனால அவன் பாட்டில் என்ன பண்ணுறான், அந்த பக்கம் வந்து நம்ம போய் நம்ம வேலையை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி போனால் திருப்பி என்ன பண்ணுது, இது மண்டையை கழுவுறதுக்கு, முத்துக்குமரன் மண்டையை கழுவுறதுக்காக திருப்பி போகுது. அங்கே போய் சொல்லுது, இந்த மாதிரி ரயான் வந்து என்னை நாமினேஷன் பண்ணான். அப்போ வந்து அவன் சொன்னான் இண்டிவிஜுவலே விளாடல அப்படின்னு சொல்லி சொல்கிறான். நான் எப்படி இண்டிவிஜுவல் விளாடலான்னு எப்படி சொல்லலாம், நான் வந்து இண்டிவிஜுவல் தானே விளாட்றேன், நான் வந்து இண்டிவிஜுவலாக விளாண்டுருக்கும் போதே விளாடலை அப்படின்னு சொல்லி சொல்கிறானே முத்துக்குமரா அப்படிங்கும்போது கண்டுக்கவே இல்லை, இந்த ஊன்னு கூட கேட்கல. அப்படியே பார்த்தீங்கன்னா வேலை செஞ்சுட்டு இருக்கான். அடுத்து வந்து முத்துக்குமரன் மண்டையை கழுவணும் அப்படின்னு சொல்லி வேலையை பார்க்குது. ஏன்னா சௌந்தர்யா சொன்ன ஒரு விஷயம் வந்து கரெக்டு தான். ஏன்னா இந்த மண்டையை கழுவுன மாதிரி இருக்கும், கழுவான மாதிரி இருக்கும், நம்ம மண்டையில் சப்கான்சியஸாகவே என்ன செலுத்துவாங்க. ஏன்னா இவங்க வந்து இது படிச்சிருக்காங்களே சைக்காலஜி, அதனால எதை எப்படி பேசினா அதை வந்து அடுத்தவங்க மனசில் போய் சேரும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு அவங்க அப்படி பேசுகிறாங்க. முத்துக்குமரன் லெஃப்ட் ஹேண்டில் டீல் பண்ணிட்டு ஓரமாக போய் என் மண்டையால் நீ கழுவ முடியாது அப்படிங்கிற அளவுக்கு ஒரு சம்பவத்தை வந்து செஞ்சு விட்ருக்கான். அவங்க கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.